அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். பாலுசாமிங்க என்னுடைய பெயர். நெட்வொர்க் மார்க்கெட்டராக இருக்க இன்றைக்கி நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் டைரக்ட் செல்லிங் தொழிலை பற்றி ஒரு சில விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழில் வந்து பார்த்திங்கன்னா மிக வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. அதாவது வெளி உலகத்தில் பணம் இருக்கிறவங்க பணம் சம்பாதிப்பதற்கு வெளி உலகத்தில் 1000 வழிகள் இருக்குங்க, 1000 வாய்ப்புகள் இருக்குங்க. பணம் இல்லாத சிரமப்படுற நம்மளை மாதிரி நடுத்தர மக்கள் கூட வாழ்க்கையில மேலே வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அப்பேற்பட்ட ஒரு புனிதமான வாய்ப்பு தாங்க. கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தாங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழில். இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான முறையில் வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. 2025 நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் முதலிடத்துக்கு வரப்போகுதுங்க. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு இந்த பிஸ்னஸில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வரப்போகுதுங்க. நிறைய பேர் இந்த தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி கோடிக்கணக்கான குடும்பங்கள் நம்மளுடைய தமிழகத்தில் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு புனிதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கா? நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பண்ணுங்க. அதே மாதிரி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளை வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணணும். அப்பேற்பட்ட ஒரு நிறுவனத்தை நீங்கள் இணைஞ்சு ஒர்க் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தர முடியும். ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் நீங்கள் ஏமாந்து போகிறத வாய்ப்பு இருக்குங்க. பொருளை வச்சு நேர்த்தியான முறையில் நேர்மையான முறையில் பண்ணக்கூடிய நிறுவனங்களை நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட குடும்பத்துக்கு இங்கே நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் தர முடியுங்க. அதாவது முன்னாடி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தால் ஒரு உயர்வாக பார்த்தாங்க, ஒரு டாக்டர் வக்கீல் அப்படின்னா ஒரு எப்படி உயர்வாக பார்த்தாங்களே அதே மாதிரி வர 2025 அதுக்கும் மேலேயே சரிங்க நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு நபர்களையும் அவங்கள விட பல மடங்கு உயர்ந்த நிலையில பார்க்க போறாங்க. ஏன்னா வெளி உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாழ்க்கையில மேலே வரணும்னா 4 பேரை வாழ்க்கையில வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதான் வாழ்க்கையில மேலே வர முடியும். ஆனா நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு கீழே 4 குடும்பங்களை நாம சம்பாதிக்க வச்சாதான் நாம வாழ்க்கையில மேலே வர முடியும். அப்பேற்பட்ட தொழில் மிக வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருக்குங்க. எல்லாருமே உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கா எடுத்து பண்ணுங்க. அனைவருக்குமே நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்படணும்னு சொல்லி இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Wish all success you. Thank you. நன்றி.